ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome to my channel. இன்றைக்கி நான் வீட்டிலேயே ஆரோக்கியமான சத்து மாவு கேக் தான் செய்ய போகிறேன். அதுக்கு நான் ஜோஸ் மல்டிகிரான் சத்து மாவு எடுத்திருக்கேன். நாட்டு சர்க்கரையை நல்லா மிக்சி ஜாரில் போட்டு பொடி பண்ணி வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு 3 முட்டை மிக்சி ஜாரில் போட்டு அதை அரைச்சிக்கிட்டேன். அடுத்து பேக்கிங் சோடா, பேக்கிங் பவுடர் ஒரு ஒரு ஸ்பூன் அதில் சேர்த்துக்கிறேன். நாட்டு சர்க்கரையும் இதோட நான் சேர்த்துக்கிட்டேன். இப்போது இது மூணுத்தையும் நான் வந்து ஃபஸ்ட்டு நல்லா அரைச்சிக்கிறேன். அதுக்கப்புறம் நான் ஜோஸ் மல்டிகிரெயின் சத்து மாவுலேருந்து ஒரு 200 கிராம் அளவுக்கு மாவு வந்து நான் இந்த மிக்சிங்கில் ஆட் பண்ணிக்கிறேன். இதில் கேக் செய்யலான்னு போட்டதுனாலே இந்த சத்து மாவை வந்து நான் வாங்கிட்டேன். ஏன்னா கேக் என் குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அதை நான் ஆரோக்கியமான முறையில் வீட்டிலே செஞ்சு தரணும்னு ஆசையாக இருந்துச்சு. அதனால இந்த சத்து மாவை வந்து நான் வாங்கினேன். அதோடு நான் ஒரு ஸ்பூன் நெய், ஒரு ஸ்பூன் எண்ணெயும் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். இதில் எல்லாம் மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் கேக் ட்ரேயில் வந்து நல்லா நெய் தடவிட்டு இந்த மிக்சிங்கை போட்டுட்டு வாசனைக்காக நான் வெண்ணிலா எசன்ஸ் ஆட் பண்ணி ஒரே விதமாக கலக்கி விட்டுக்கிறேன். ஏன்னா அதில் பபுள்ஸ் வந்து கேக்குள்ளே இருக்கக்கூடாதுன்றதுக்காக. நான் ஒரு 10 நிமிஷம் முன்னாடியே இட்லி குக்கரை அடுப்பில் வச்சுட்டேன். அது சூடாயிட்ருக்கு. இப்போ நான் இட்லி தட்டை வந்து நான் ஆப்போசிட்டாக தான் போட்டிருக்கேன். ஏன்னா கேக் ட்ரே கரெக்டாக போய் செட் ஆகணும்னு. இப்போது ரெடி ஆகிடுச்சா பார்க்கலாம். சூப்பராக வந்திருக்கு கேக்கு. நல்லா பார்க்கவே ரொம்ப நல்லா வந்திருக்கு. இட்லி குக்கரில் வச்சுட்டு ஒரு 1/2 அன் ஹவர் நம்ம சிம்மிலே வச்சுருந்தாவே இந்த கேக் நல்லாவே ரெடி ஆகிடும். கேக்கோட பேக் சைட் பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. நல்லாவே சாஃப்டாகவும் இருக்குது. நல்லா அமுக்குனா கூட ரொம்பவே நல்லா வந்திருக்கு பாருங்கள். எனக்கு ரொம்பவே சந்தோஷமாக இருக்குது. இப்போது இந்த கேக்கில் வந்து நம்ம ஐஸ்கிரீம் கேக் மாதிரி ஆக்க போகிறோம். இதை வந்து பாதியாக கட் பண்ணி சுகர் வாட்டர் ஆட் பண்ணி நம்மளுக்கு தெரிஞ்ச விதத்தில் க்ரீம் வச்சு நம்ம டிசைன் கொடுத்தோன்னா சூப்பரான சத்து மாவு கேக்கு என் குழந்தைங்களுக்கு நானே செஞ்சு கொடுத்தது. இதில் சத்து மாவு ஆட் பண்ணியிருக்கேன்னு எனக்கு மட்டும்தான் தெரியும். பசங்கள்லாம் அம்மா பிளாக் ஃபாரஸ்ட்டு கேக் செஞ்சுருக்காங்கன்னு ரொம்பவே விரும்பி சாப்பிட்டாங்க. இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.